ஹாய் மக்களே, welcome to my channel. மற்ற டைம் எந்திரிக்கிறோமோ இல்லையோங்க, இந்த மார்கழி மாதம் பிறந்தா மட்டும் சீக்கிரமாக எந்திரிச்சிருவோம். அது மாதிரி தாங்க இன்றைக்கும் சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு. அப்படியே வாசலில் சாணி போடும்போது கோவிலில் பாட்டு போட்டாங்கங்க. அப்படியே பாட்டை கேட்டுக்கிட்டே வாச கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்ருக்கேங்க. எனக்கு கோலம்லாம் அவ்வளோக்கா போட தெரியாதுங்க. நான் வந்து யூடியூப்பை பார்த்து தாங்க கோலமே போடுவேன். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நோட்டில் பக்கம் பக்கமாக கோலம் போட்டு வச்சுருப்போம். இப்போ அந்த நோட்டெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரிலங்க. நீங்களும் அப்படி நோட்டில் கோலம் போட்டு வச்சுருந்தா ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வருஷம் வந்து பயங்கரமாக பனியும் பெய்து குளிருதுங்க. போன வருஷம் கூட இவ்வளவுக்கு இல்லை, இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக வந்து குளிருது. அதுக்கு என்ன பண்ண முடியும், எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்து தானே ஆகணும். சரி அப்படின்ட்டு வாச கூட்டிகிட்ருக்கேங்க. இந்த வீட்டு சைடு பார்த்தா யாரையும் காணோம், இந்த வீட்டு சைடு பார்த்தா யாரையும் காணோம். ஓ, நம்ம தான் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோமா அப்படின்னு நினச்சிட்டு வாசலை கூட்டிகிட்ருக்கேங்க. எங்கள் ஊரில் வந்து காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து தண்ணி வந்துடுங்க. சீக்கிரமாக சாணி போட்டு வாசல்லாம் கூட்டிகிட்டு கோலம் போட்டுட்டு வந்து தண்ணி பிடிக்கணுங்க. இல்லாட்டினா வந்து தண்ணி நின்றும். தண்ணி வரும்போதே பிடிச்சி வச்சுக்கணுங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நடந்து தாங்க போவேன். நான் வந்து அப்படி போயிட்டுருக்கும்போது ஒவ்வொரு வீட்டில் பார்த்துட்டே போவேன். யார் யார் வீட்டில் என்னென்ன கோலம் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே போவேன். அந்த கோலத்தை வந்து நம்மளும் நாளைக்கு வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டே போவேங்க. எனக்கு வந்து இந்த சிக்கு கோலம்லாம் அவ்வளோக்கா போட தெரியாது. ரங்கோலி கோலம் ஓரளவுக்கு போடுவேங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து ரங்கோலி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேங்க. இந்த கோலம் வந்து இதுவும் நான் வந்து ஒருத்தவங்க போடும்போது பார்த்தது தாங்க. போன வருஷம் வந்து எங்கள் ஊரில் வந்து கோலப் போட்டி வச்சுருந்தாங்க. அந்த கோலப் போட்டியில் வந்து ஒருத்தவங்க வந்து இந்த கோலம் போட்டிருந்தாங்கங்க. இந்த ரங்கோலி இது வந்து ரொம்ப பெருசாக வந்து போட்டிருந்தாங்க. நான் கொஞ்சம் சிம்பிளாக அப்படியே போட்டிருந்தேங்க. இந்த கோலம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ரங்கோலி கோலத்துக்கு வந்து நம்ம வெறுமனையாக போடுறத விட கலர் கொடுத்து போட்டால் அந்த கோலம் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம ஸ்கூலு காலேஜு இதெல்லாம் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கோலம் போட்டு கலர் கொடுத்து அப்படி பண்ணுவோம். அதெல்லாம் ஒரு காலங்கங்க. ஸ்கூல் லைஃபு, காலேஜ் லைஃபு அதெல்லாம் வந்து அந்த லைஃப்பெல்லாம் வந்து கிடைக்கும் போதே அனுபவிச்சுக்கணும். இப்போல்லாம் அது வந்து மாறிப்போச்சு. அப்படியே சரி இட்லிக்கு அரிசி ஊற போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அரிசி ஊற போட்டு புடச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அவ்வளோக்கா புடைக்கலாம் தெரியாது. அப்படியே எங்கள் அம்மா வந்து புடச்சிட்டே இருப்பாங்க, நான் வந்து அதை பார்த்துட்டே இருப்பேங்க. இது வந்து ரேஷன் கடையில் கொடுத்த குண்டரிசி தாங்க. சூப்பராக வருங்க இட்லி வந்து. இதில் கொஞ்சம் நெல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அதை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புடச்சிட்ருக்கேங்க. நான் வந்து எப்போவுமே ரேஷன் கடையில் கொடுத்த அரிசி தாங்க இட்லிக்கு போடுவேன். சூப்பராக வரும் வந்து இட்லி. ஸோ அதான் உட்காந்து நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த படியை வந்து அரைப்படி படி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த படியில் வந்து நான் வந்து ரெண்டு படி வந்து அரிசி வந்து எடுத்திருக்கேன். இந்த அரிசி கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். கால் படி வந்து உளுந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டு ஆட்டிட்டு அப்புறம் வந்து அரிசியை போட்டு ஆட்டிக்கலாங்க. இங்கே வந்து இப்படியே வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா பெட்டு வந்து இந்த நிலமையில தாங்க இருக்குது. எல்லார் வீட்லேயும் பெட்டு இப்படி இருக்குமா, இல்லை எங்கள் வீட்டில் மட்டும் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிலங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் துவைச்சி காய போட்ட ட்ரெஸ்ஸெல்லாம் அப்படியே கொண்டு வந்து பெட்டில் தாங்க ஃபஸ்ட்டு போடுவேன். போட்டுட்டு மடித்து வைக்கலான்னு சொல்லிட்டு போடுவேங்க. ஒரு வழியாக வந்து பெட்டை வந்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கங்க. ஒரு வழியாக பெட்டை வந்து அப்படியே க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஓகே, பாய்ங்க.